தின்ற சோத்துக்கு பணம் கொடுக்க மாட்டீங்களா? அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ காற்றில் பறக்கும் திமுக மானம். மதுரையில் நடந்த கோவில் திருவிழாவில் நடந்த அன்னதானம் நிகழ்வில் சமைத்த கேட்டரிங் உரிமையாளருக்கு பணம் தர முடியாது என மதுரை மாநகராட்சி அவைத்தலைவர் ஒச்சி பாலு மீது பாதிக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த கேட்டரிங் உரிமையாளர் போலீசில் புகார் கொடுத்துள்ளார். புகார் கொடுத்த அந்த கேட்டரிங் உரிமையாளர் கூறுகையில், சுமார் 10,000 பேருக்கு அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்காக 55 பேரை வைத்து நான் வேலை செய்தேன். அன்னதானம் முடித்து வேலை செய்ததற்கு காசு கேட்டால் திமுகவை சேர்ந்த ஒச்சி பாலு பணம் தர முடியாது, பணம் கேட்டால் உன்னை அடிப்பேன் என மிரட்டுகிறார். என்னுடைய சாதி பெயரை சொல்லி திட்டுகிறார். காசு கேட்டு அவர் வீட்டுக்கு சென்றால் அவர் குடியிருக்கும் தெருவில் இருக்கும் 3வது படிக்கும் பையன் சொல்லுகிறார், இவர்கிட்டயா மாட்டிக்கிட்டீங்க என்று சொல்லுகிறார். வேலை செய்த 55 பேரை நினைத்து பார்க்க வேண்டாமா அந்த திமுக நிர்வாகி ஒச்சி பாலு? பாத்திரம் கழுவி முடித்துவிட்டு காசு கேட்டால் நீ அந்த சாதிக்காரன், உனக்கு பணம் தர மாட்டேன் என்கிறார். சாதி பார்த்தா சோறு திங்கிறீங்க என கண் கலங்கிய அந்த பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த கேட்டரிங் உரிமையாளர் பேசிய அந்த வீடியோவை வெளியிட்ட அண்ணாமலை, திருட்டும் சுரண்டலும் DMKவின் அடிப்படை குணாதிசயத்தில் ஆழமாக பதிந்துள்ளன என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் அக்கட்சியினர் அடிக்கடி வலியுறுத்தும் சமூக நீதி என்ற உயர்ந்த கோஷம் நடைமுறையில் வெறும் வாயாடலாகவே மாறிவிட்டது. தங்கள் சொந்த கட்சி அமைப்பினுள் கூட உண்மையான சமூக நீதி செயல்படுத்துவதில் DMK தொடர்ந்து தோல்வியடைந்து வந்துள்ளது. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு மதுரையைச் சேர்ந்த DMK நிர்வாகியான ஒச்சு பாலு என்பவரின் நடத்தை. அவரிடம் வேலை செய்து முடித்த ஒருவர் தக்க கூலி கேட்டு வந்தபோது அவர் அதற்கு பதிலாக சாதி அடிப்படையிலான இழி உரைகளையும் அவதூறுகளையும் கூறி பொதுமக்கள் முன்னால் அவமானப்படுத்துவேன் என மிரட்டியுள்ளார். இந்த சம்பவம் தனித்துவமானது அல்ல, மாறாக DMKவின் உண்மையான முகத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடியே என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட கேட்டரிங் உரிமையாளர் பேசிய வீடியோ இதோ.
மக்கள் விடியல் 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 ஆட்சி விடியல் ஆட்சின்றீங்க. இது விடியல் விடியல் ஆட்சியா? இல்லை, இது விடியல் ஆட்சியா? 10,000 பேருக்கு சோறாக்கி போட்டல, என் மனசு எப்படி வேதனை இருக்கும்? 55 பேர் வேலை பார்த்தாங்களா, அவங்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும்? இது விடியல் ஆட்சியா? அந்த மனுஷன் ஓப்பன் பண்ணி வச்சார்ல, அந்த மனுஷனுக்கு தெரியாதா?
இப்ப நான் திமுகன்னு சொல்லி உங்களை மிரட்டுறாரா இல்ல என்ன சொல்றாரு?
நீங்கள் கேளுங்க. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் போய் 3 நாள் ஆச்சு. நேற்று சாயந்தரம் குற்ற மலையில் நானும் என் பொண்டாட்டியும் காலில் விழுந்து கேட்டோம், நீ போடா அடிப்பேன், நான் திமுக, உன்னை குன்றுவேன், உன்னால் என்ன செய்ய முடியுமா செஞ்சுக்கடான்றாங்க. கட்டி வச்சு அடிப்போம்ன்றாங்க.
அதற்கான வீடியோ.
அதுக்கான வீடியோ முதற்கொண்டு என்கிட்ட இருக்குது, எல்லாமே இருக்குது. என்னை கேவலப்படுத்துகிறாங்க, என் ஜாதியை பற்றி பேசுகிறாங்க, பல்ல பயலே அப்படின்னு வைக்கிறாங்க, என்னை அவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க.
இது அந்த தெருவுக்கே தெரியும். 3வது படிக்கிற அந்த தெருவில் அந்த 3வது படிக்கிற ஒரு பையன் கூப்பிட்டு சொல்கிறான், அண்ணே இவனை நம்பி வந்துட்டேனேன்னு. ஆனால் பாத்திரம்லாம் கழுவி முடிச்சு 4 மணிக்கு பந்தி பாத்திரம் கழுவி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம், நீ என்ன ஜாதிடா, உனக்கு நான் பணம் தர மாட்டேன்டா, உன்னை நம்பி நான் தெரியாமல் கொடுத்துட்டேன்டான்றாங்க. ஜாதியை பார்த்தா நீங்கள் சோறு சாப்பிட்றீங்க. விவசாயி எந்த ஜாதின்னு பார்த்தா நீ அரிசி வாங்கி திங்கிற. என்ன விவசாயி என்ன ஜாதின்னு பார்த்தா நீ பருப்பு வாங்கி திங்கிற. 55 பேரும் நீ உனக்கு முஸ்லிம் பெட்டிக்காரன், நீ உன் இதை திமுறை காட்டுற. அந்த ஒச்சு பால்ட்ட நேராக கேட்குறேன், நீ அந்த திமுறை காட்டுற, உன் கட்சி பவரை காட்டுற. ஒரு பாமர மக்கள் இன்னைக்கு நான் தூக்கு மாட்டி தொங்கிட்டேன்னா நீ என்ன செய்ய போற?